ஆத்மாக்களுக்கும் படியளந்துட்டு வந்துடுறீங்க. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் பூலோகத்துல நிறைவேறாத ஆசைகளோடு இறந்த பிணங்களை தின்னும் கூடிய ஆத்மாக்கள் பேய்களாக குழந்தைகள், பெண்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் என எல்லாருடைய உடம்பையும் ஆட்கொண்டு சித்திரவதை செஞ்சு கொன்று குவிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாந்திரீகர்களும் தாந்திரி பிரிண்ட் கற்களும் இந்த ஆத்மாக்களை கட்டுப்படுத்தி தங்களுடைய தீய எண்ணங்களுக்கு பயன்படுத்தி காவல் தெய்வங்களையும் கட்டி போட்டு மக்களை வதைக்கின்றனர். இதனால் மக்களுக்கு தெய்வ சக்தி மீதான நம்பிக்கையே போய்விடும். இதற்கு தாங்கள்தான் வழி செய்ய வேண்டும் என்று நாரதர் வேண்டினார். அந்த ஈசன் எடுத்த அவதாரம்தான் SUDALAI MADAN. இந்த வீடியோவில் நம்மை காத்து அருளும் நம்ம குலதெய்வம் வேண்டிய வரம் தந்து பக்தர்களின் துயர் துடைக்கும் SUDALAI MADAN வரலாற்றை ஒரு சுவாரஸ்யமான கதை மூலம் பார்க்கலாம். இந்த SUDALAI MADAN வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.